இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக மத்திய அரசு முப்பெரும் குற்றவியல் சட்டங்களை முழுமையாக மாற்றியமைத்து இன்று முதல் அமல்படுத்தியுள்ளதை கண்டித்தும் அதனை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் கும்பகோணம் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் இன்று நீதிமன்ற பணிகளை புறக்கணித்ததுடன் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு ஏராளமான வழக்கறிஞர்கள் சங்க தலைவர்கள் ச. விவேகானந்தன் தலைமையில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வழக்கறிஞர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை க. அன்பழகன், மாநகராட்சி துணை மேயர் சூப்பா தமிழழகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் உரிய விவாதம் எதுவும் நடத்தாமல் மூத்த சட்ட வல்லுநர்களை கலந்தோசிக்காமல் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாக்ஷ்யா பில் ஆகிய மூன்று சட்ட திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது. இது ஜூலை ஒன்றாம் தேதியான இன்று முதல் அமலுக்கு வருகின்றது. மேலும் சமஸ்கிருதம் மற்றும் இந்தியில் உள்ள இந்த சட்ட திருத்தங்கள் பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் எதிரானது என்பதற்காக கடந்த மாதம் முதல் தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இதனை கண்டித்தும் இதனை திரும்ப பெற வலியுறுத்தியும் போராடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று கும்பகோணத்தில் வழக்கறிஞர்களின் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
எவ்வாறு நிறை
உள்ளது. இது எவ்வளவு பெரிய முக்கியமான பிரச்சனை என்பதை குறிப்பிடத்தான் முதலிலே சொன்னேன்.
திடீரென்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசக்கூட இல்லாத நிலையிலே இந்த சட்டம் மூன்று சட்டங்களும் கொண்டு வரப்பட்டுள்ளது. மிகவும் வருந்தத்தக்க.
மூத்த வழக்கறிஞர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயராமன் அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய வழக்கறிஞர் கீதா மூலமாக டெல்லி பட்டணத்திற்கு காதிலே விழ வேண்டும், இந்த சட்டங்கள் நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிற வழக்கறிஞருடைய உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய நிர்வாகியாக இருக்கிற செந்தில்குமார் அவர்கள்.